மிகப்பெரிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா எளிதாக பண்ணியிருக்காரு நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. அதான் என்றும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்று சொல்லணுங்க. அதனால தான் சிறந்த கேப்டனாக இருக்கார். 5 முறை IPL champion win பண்ணியிருக்காரு. பட் என்ன, அவரால் இந்த T20 world cup and 50 over world cup Dhoni மாதிரி வின் பண்ண முடியலை. பட் இந்த டைம் அது வந்துட்டு டெஃபினட்டாக அவரோட இலக்காக இருக்கும், அதை ஜெயிப்பார் என்றே சொல்லாங்க. நம்மளும் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, நேற்று அயர்லாண்டு வந்துட்டு அப்படியே ஊதி விட்டாங்க. ஓகேவா, தூ அந்த மாதிரி துப்பி விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம். ஈஸியாக மேட்ச் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல. கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 8 ஓவர் இருக்கும்போதே ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ரிஷப் பண்ட் வேற லெவல் ஃபார்மில் இருக்காருங்க. ஒன் டவுனில் அவரோட இடத்த வந்துட்டு அந்த ஸ்லாட்டை வந்துட்டு கொடுத்ததே வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா தான். ஏன்னா நியூயார்க் வந்துட்டு லாங் மைதானம், ஓகேவா, அங்கே வந்துட்டு பவர் ஹிட்டிங் சடனாக தேவை. அதுதாங்க அவரை சக்கட்டாக இறக்கி சக்கையை புழிஞ்சிக்கிட்டு இருக்காரு எதிரணி டீமை. ஓகே, இது ஒரு நல்ல மூவ். அவரும் செம்ம ஃபார்மில் இருக்காரு. நேற்று வேகப்பந்து வீச்சை ஒரு சிக்ஸர் அடிச்சார் பார்த்தீங்களா, அந்த கரண்டி ஷாட்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்வீப் ஷாட்னு சொல்லுவாங்க. அதை வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. கஜமுஜா கஜமுஜான்னு சும்மா அப்படி திருப்பி விட்டார் பாருங்க பேக்கில் சிக்ஸர். அதெல்லாம் வேற லெவல் என்று தான் சொல்லணும். ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்த இந்திய பிளேயர்கள் கூஸ் பம்பு. அயர்லாந்து பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மாவே ஆகி போய்கிட்டு தான் இருந்தது. பேதி அடிச்ச அடியில் இப்படியெல்லாம் அடிக்கிறீங்களாடா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா, அந்த மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருந்தது. ஓகே, மேட்ச் வந்துட்டு சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதாவது ஏ குரூப்பில் வந்து இந்தியா தான் முதல் பிளேஸில் இருக்காங்க. நேற்று அயர்லாண்டை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் எட்டும் தகுதி பெற்றுட்டாங்க. சின்ன பையன் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி மசாலா சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டேரெக்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். வெற்றிக்கு பிறகு ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு அவர் தரப்புல இருந்து வந்திருக்குங்க. அதாவது நேற்று அவர் 50 சட்டார் படார் படா சடா டமு டுமு டுமு டமு டமு டுமு டுமு டமுன்னு சிக்ஸர் பவுண்டரி திறக்க விட்டார். அண்டு சேம் டைம் சடனாக 50 அடிச்சார்னு வைங்களேன், ஒரு மேட்ச் வின்னராக இருந்தார். ரன் ரேட் ஏறினதுக்கு இவர் மிகப்பெரிய கீ பிளேயராக இருந்தாருங்க. ஓகே, ஆனால் அதே மேட்ச்சில் வந்துட்டு ஆடுகளம் கொஞ்சம் குண்டக்க மண்டக்க இருக்கு. எல்லா கேப்டன்களுமே வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பந்து தரையில் பட்டுச்சுன்னா எந்த சைடு வரும்னு அந்த ஆண்டவனுக்கு தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த ஆடுகளத்தை செட் பண்ணி தொலைஞ்சிருக்காங்க. மிகப்பெரிய இன்ஜுரி ஆகுறாங்க பேட்ஸ்மேன்கள்லாம். அதில் மிகப்பெரிய லெவலில் இன்ஜுரியாக நம்ம ரோஹித் சர்மா ஆனாருங்க. அந்த ஷோல்டரில் செம்மாட்டி. ஓகே, ரிட்டையர் கட் ஆகிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஒருவேளை என்னால் விளையாட முடியாமல் போச்சுன்னா, ஏன்னா ஸ்கேன் எடுக்கப்பட்டிருக்கு, அதில் கொஞ்சம் காயம் பெரிதளவில் ஏற்பட்டிருக்கு என்றும் தெரிய வந்திருக்குங்க. ஏன்னா இந்த இன்ஜுரியோடு அவர் ப்ளே பண்ணார்னா டெஃபினட்டாக வந்துட்டு பெரிய லெவலில் ஆகக்கூடுமாமா. ஏன்னா அவ்வளோதான், இந்தியா வந்துட்டு சூப்பர் 8ல் குவாலிஃபைடு ஆகிட்டாங்க ஏறத்தாழ. இனிமேல் சின்ன சின்ன டீமு, சின்ன பசங்களே இந்தியா டீமில் இருக்கிற மீதி இருக்கிற பிளேயர்களே பிரித்து விட்ருவாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் அவர் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. வைஸ் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா தானே இருந்தார், அவர் கைக்கு தான் கேப்டன் போகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் டிசிஷனை மாற்றி விட்டுருக்காரு.
ரிஷப் பண்ட் அப்படி இல்லைன்னா பும்ராவுக்கு வந்துட்டு கேப்டன்சி போகும்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது அவர் ரெக்கவர் ஆகிறவரை பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடுவாரா என்பது மிகப்பெரிய டவுட்டு. பாகிஸ்தான் மேட்ச்சில் பும்ரா அல்லது ரிஷப் பண்ட் கேப்டன் பண்ணுவாங்க என்றும் அவர் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அடுத்து வர்ற மேட்செல்லாம் ரோஹித் சர்மா ரெக்கவர் ஆயிடுவார், விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அந்த கேப்டன் வந்துட்டு கரெக்டான டிசிஷன் எடுக்கணும், கரெக்டான கையில் வந்துட்டு அந்த கேப்டன்சியை ஒப்படைக்கணுங்க, பொறுப்பை ஒப்படைக்கணும். அப்படி என்னை பொறுத்தவரை சரியான இடத்துல தான் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. ரிஷப் பண்ட், பும்ரா யார் வந்துட்டு சரியான கேப்டனாக இருப்பாங்க, யாருக்கு ரோஹித் சர்மா இந்த கேப்டன்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. மேலும் ரோஹித் சர்மா இல்லாமல் பாக்க வந்துட்டு பாக்கு போட்டு அப்படியே துப்புவாங்களா பொழிச்சு பொழிச்சுன்னு டீம் இந்தியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.